அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ். அல் குர்ஆனிற்கு அடுத்த அந்தஸ்தில் வைத்து பார்க்கப்படும் புனித நூல் சஹீஹ் அல் புகாரி. அந்த கிதாபில் வருகின்ற ஹதீசுகளை எந்தவித சந்தேகங்களும் இன்றி அனைத்து தரப்பினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அமல் செய்யப்படுவதற்கு முக்கிய காரணம் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் மட்டும்தான். தன் வாழ்நாளை முழுமையாக இந்த ஹதீசுகளுக்காக அர்ப்பணித்தவர் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள். ஒவ்வொரு ஹதீசுகளையும் சேகரிக்கும் பணியில் இமாம் அவர்கள் மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் பல நாடுகளையும் கடந்து பயணங்களை செய்திருக்கிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் தன் வாழ்நாள் முழுக்க கடைபிடித்திருந்த கட்டுப்பாடுகளும் பேணுதல்களும் தான் அவர்கள் தொகுத்திருந்த அத்துணை ஹதீசுகளுக்குமான நம்பகத்தன்மைக்கு முக்கிய காரணங்களாக திகழ்கின்றன. ஒருமுறை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் கடல் பயணம் ஒன்றிலே கப்பலிலே இருக்கிறார்கள். அந்த கப்பலிலே பலரும் இமாம் அவர்களோடு பயணித்து வருகிறார்கள். அந்த நபர்களில் ஒருவர் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்களோடு மிக நெருக்கமாக பழகி வருகிறார். இமாம் அவர்களும் அந்த நபரோடு நட்பாக பேசி கதைத்து கொண்டு வருகிறார்கள். பல நாட்களாக தொடர்ந்து கொண்டிருந்த அந்த கடல் பயணத்தில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் தன்னிடத்தில் ஆயிரம் பொற்காசுகள் இருக்கின்ற விடயத்தை அந்த நபரிடத்தில் சொல்லிவிடுகிறார்கள். இமாம் அவர்களிடத்தில் இருக்கும் அந்த ஆயிரம் பொற்காசுகளையும் எப்படியாவது அபகரித்து விட வேண்டும் என்ற பேராசை அந்த நபருக்கு வந்து விடுகிறது. ஒரு நாள் இரவு தூக்கத்தில் இருந்து எழுந்த அந்த நபர் திடீரென சப்தமிட ஆரம்பித்து விடுகிறார். அந்த கப்பலில் இருந்த மக்கள் அனைவரும் திடுக்கிட்டு அந்த நபரிடத்தில் காரணம் கேட்கிறார்கள். தன்னிடத்தில் இருந்த ஆயிரம் பொற்காசுகள் திருட்டு போய்விட்டதாக அந்த நபர்களிடத்தில் பொய்யாக முறையிடுகிறார். அந்த நபர்களும் இவருடைய பேச்சை நம்பி கப்பல் முழுக்க தேடி பார்க்கிறார்கள். எங்குமே அந்த பொற்காசுகள் இல்லை. அந்த கப்பலில் உள்ள அத்துணை நபர்களின் கட்டுச்சாதங்களும் பிரிக்கப்பட்டு சோதனையிடப்படுகிறது. இறுதியாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்களிடத்திலும் வந்து சோதனையிடுகிறார்கள். எங்குமே அந்த ஆயிரம் பொற்காசுகள் இல்லை. தேடிக்கொண்டிருந்த அந்த நபர்களும் களைத்து இந்த விடயத்தை விட்டு விடுகிறார்கள். இதனால் அந்த நபருமோ மிகுந்த ஏமாற்றம் அடைந்து விடுகிறார். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்களிடத்தில் இருந்த அந்த ஆயிரம் பொற்காசுகளும் எங்கே போனது என்ற யோசனையிலேயே அந்த பயணத்தை தொடர்கிறார். அந்த கப்பல் பயணம் முடிவிற்கு வந்த ஒரு நாள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்களை சந்தித்த அந்த நபர், உம்மிடத்திலும் ஆயிரம் பொற்காசுகள் இருந்ததே, மக்கள் தேடும் போது அந்த பணம் எங்கே போனது என கேட்கிறார். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் அந்த நபரை பார்த்து அமைதியுடன், என்னிடத்தில் இருந்த அந்த ஆயிரம் பொற்காசுகளையும் கடலிலே தூக்கி வீசிவிட்டேன் எனச் சொல்கிறார்கள். இதனை கேட்டு வியந்து போன அந்த நபர் காரணம் கேட்கிறார். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் சொல்கிறார்கள், இத்தனை வருடங்களாக நான் கட்டி காத்து வைத்திருந்த நம்பிக்கை ஒரு திருட்டு பட்டத்தால் வீணாகிப் போவதா? நீ தொலைந்து விட்டதாக சொன்ன அந்த ஆயிரம் பொற்காசுகளையும் மக்கள் என்னிடத்தில் கண்டிருந்தால் என்னைத்தான் திருடனாக நினைத்திருப்பார்கள். அந்த ஆயிரம் பொற்காசுகளை விட என் மீதான மக்கள் கொண்டிருந்த நம்பிக்கைதான் எனக்கு பெரிதாக தெரிந்தது. அதனால் தான் முழுவதுமாக அந்த பணத்தை தூக்கி கடலிலே வீசிவிட்டேன் எனச் சொல்கிறார்கள்.